அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு சந்திர கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சந்திர கிரகணம் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி நடைபெறுகிறது. அடுத்த சந்திர கிரகணம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி நடைபெறுகிறது. ரெண்டு ஒரு மணி நேரம் இருபத்தி ரெண்டு நிமிடம் நீடிக்கக்கூடிய இந்த இரண்டாவது சந்திர கிரகணம் இந்தியாவில் தெளிவாக தெரியும். முதல் சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது. அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் மற்றும் ரஷ்யா போன்ற நாடுகளில் இந்த சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணம் என்பது அஷ்டமஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய கேதுவும் சந்திரன் இணைந்து வலம் வரும்போது இந்த சந்திர கிரகணம் நடைபெறுகிறது. சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கும்போது சந்திர கிரகணம் நடைபெறுவதால் கும்பராசிக்காரர்கள் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். பொதுவாகவே கிரகணத்தின் போது அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கும் போது கும்பராசிக்காரர்கள் இந்த சந்திர கிரகணத்தில் கூடுதல் கவனத்துடன் இருங்க. சந்திர கிரகணம் என்பது பொதுவாக சூரியன் மற்றும் சந்திரனுக்கு நடுவில் பூமி வரும்போது பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுவது சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சந்திர கிரகணத்தில் ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது ஜென்மத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் சூரியன் இணைந்திருக்கிறார். சந்திர கிரகணம் நிறைவடைந்ததற்கு பிறகு சூரியன் ஜென்மத்தை விட்டு மிக வலுவாக விலகுகிறாருங்க. அதை தொடர்ந்து ராசியின் அதிபதியான சனியும் விலகுகிறார். தனஸ்தானமாகிய ரெண்டில் ராகுவும் உச்சம் பெற்று வக்ரகதியில் சுக்கிரனும் நீச்சம் பெற்று வக்ரகதியில் புதனும் வலம் வருகின்றன. தனஸ்தானமாகிய ரெண்டில் சுகஸ்தானம் ஆகிய நான்கில் குரு வலம் வருகிறார். பூர்வ புண்ணியஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் வலம் வருகிறாருங்க. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்கும் போது இந்த வேளையில் சந்திரனும் கேதுவும் அஷ்டமத்தில் இருப்பதால் அதிக கவனத்துடன் இருங்க. சந்திர கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவையாக எவையெல்லாம் பார்க்கப்படுகின்றன என்றால் மிக முக்கியமான முடிவெடுத்தல், சுப நிகழ்வுகளை நடத்தல், பயணங்களை மேற்கொள்ளுதல் போன்றவற்றை உறுதியாக தவிர்ப்பது நல்லது. சந்திர கிரகணத்தின் போது உணவு சமைப்பது, உணவு அருந்துவது போன்றவற்றையும் தவிர்ப்பதால் பல சிரமங்களை நிச்சயமாக விலக்குவதற்கான வாய்ப்பு நிறைவாக உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தாமல் இருந்தாலும் கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல மாறுதல் கிடைக்கும். இறைவனை தொட்டு வழிபாடு செய்தல், ஆலயங்களுக்கு செல்லுதல் போன்றவற்றையும் தவிர்ப்பதன் மூலம் நல்ல மாற்றத்தை கும்பராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். சந்திர கிரகணம் நடைபெறும் போது வெளியில் சுற்றுதல், குறிப்பாக கும்பராசிக்காரர்கள் பயணம் மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. அதிலும் குறிப்பாக கும்பராசி கர்ப்பிணி பெண்கள் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் பல சிரமங்களை தவிர்க்க முடியும். வெளியில் அலைவதை தவிர்ப்பது கும்பராசிக்காரர்களுக்கு நல்லது. மேலும் இந்த வேளையில் என்ன செய்ய வேண்டும் என்றால் நேர்மறையான சிந்தனையுடன் இறைவனின் நாமத்தை உச்சரித்து வழிபாடு செய்யுங்கள். வீட்டிலேயே அல்லது அலுவலகத்திலேயே மனதில் இறைவனின் நாமத்தை உச்சரிப்பதும் முன்கோபத்தை தவிர்ப்பதும் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது உறுதியாக இதை கட்டாயம் செய்யுங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் சந்திர கிரகணம் நிறைவடைந்ததற்கு பிறகு கும்பராசிக்காரர்கள் தங்களால் இயன்றவரை வெள்ளை நிற பொருட்களை மற்றவர்களுக்கு தானமாக கொடுப்பதால் மிகப்பெரிய அளவிலான நன்மையும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக சந்திர கிரகணம் நிறைவடைந்ததற்கு பிறகு உங்களை தேடி வரும். சரியாக இந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.